தினம் ஒரு கஷாயம் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்வோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். திங்கள் கிழமை வெற்றிலை நான்கு, மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், தேக்கரண்டி சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் நாக்கு சுத்தமாகும், கபம் சேராது. செவ்வாய்க்கிழமை கடுக்காய் பொடி மற்றும் பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் உடல் உஷ்ணம் சீராக இருக்கும். புதன்கிழமை தூதுவளை, கற்பூரவள்ளி, துளசி இம்மூன்றையும் சம அளவு எடுத்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் சளி சேராது, மலத்துடன் வெளியேறிவிடும். வியாழன்கிழமை சுக்கு, மிளகு, சீரகம், ஓமம் சேர்த்து வறுத்து பொடி செய்து கொண்டு ஒரு தேக்கரண்டி போட்டு பனக்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் ஜீரணம், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். வெள்ளிக்கிழமை வெந்தயம், தனியா சம அளவு சேர்த்து வறுத்து பொடி செய்து ஒரு தேக்கரண்டி போட்டு பனக்கற்கண்டு சேர்த்து சிறிது உப்பு இவற்றை சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் பித்த நீர் வெளியேறிவிடும். சனிக்கிழமை முருங்கைக்கீரை, வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள் மற்றும் இவற்றுடன் உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் உடலுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை சுக்கு மல்லி காப்பி குடித்து வரலாம். இப்படி பழகி கொண்டால் எந்த வியாதியும் வராது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.